வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி எனும் மகுடம் கூடிய அன்னை தமிழை வணங்கி என் வரவேற்புரையை தொடங்குகிறேன். இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறுவன், வயது 10, பள்ளியிலிருந்து புத்தக பையை தூக்கி வீடு திரும்புகிறான். வீட்டு வாசல் திறக்கிறது. உள்ளே அவன் அப்பா தரையில் விழுந்திருக்கிறார், அதுவும் உயிரில்லாமல். அருகில் ஒரு சிறிய பை, அதில் இருந்தது போதை மருந்து. அந்த நாள் அவன் அப்பாவை இழந்தான். ஆனால் உண்மையில் அவன் இழந்தது அவன் சிரிப்பையும் கனவையும் எதிர்காலத்தையும் இழந்தான். நண்பர்களே, இது கதையல்ல, நம் நாட்டில் தினமும் நடக்கும் உண்மை சம்பவம். போதை மருந்தின் பாதிப்புகள்: உடலில் மூளை, இதயம், கல்லீரல் சேதமடைகிறது. மனதில் மன அழுத்தம், மனச்சோர்வு, தற்கொலை போன்ற எண்ணம் வரும். சமூகத்தில் வேலை இழப்பு, குடும்ப பிரிவு, குற்ற செயல்கள் அதிகரிக்கிறது. உங்கள் அம்மா உங்களை பாலூற்றி வளர்த்தார். உங்கள் அப்பா உங்களை படிக்க வைப்பதற்காக வேர்வை சிந்தினார். அந்த அன்பை ஒரு பாக்கெட் போதைக்காக விற்கப் போகிறீர்களா? ஏன் சிக்குகிறீர்கள்? நண்பர்களின் அழுத்தம் ஒரு தடவைதான். ஆனால் களி, பார்ட்டி, சமூக ஊடக வீடியோக்கள் மன அழுத்தத்தினால் வரும் தவறான தப்பிப்பு வழி. ஒரு தடவை தான் என்று சொன்னவர்கள் இப்போது எங்கே? மருத்துவமனையில், இல்லை என்றால் மண்ணில். ஏன் பல இளைஞர்கள் இதில் சிக்குகிறார்கள் தெரியுமா? ஒரு தடவை தான் என்ற பொய், எல்லாரும் செய்கிறார்கள் என்ற தவறான நம்பிக்கை. அந்த ஒரு தடவை தான் அழிவின் முதல் படி.